பண்பாட்டு ஆய்வாளர் தோ. பரமசிவன் அவர்கள் சொல்வார்கள், நீங்கள் வெறும் புத்தக வாசிப்பு மட்டுமே போதுமானது அல்ல, நீங்கள் மனிதர்களை வாசிக்க வேண்டும். புத்தக வாசிப்புக்கு நிகரானது மனித வாசிப்பு என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட மனித வாசிப்பை தன்னுடைய நிலம் சார்ந்த அந்த எழுத்துக்களின் வழியாக உள்வாங்கிய tamilachi thangapandian அவர்கள் இப்பொழுது ஏற்புரை நிகழ்த்துவார்.
தெற்கத்திய போசி மலர்களுக்கு சமானமாக விற்கச் சம்மதித்திருந்தேன். ஒரு பார்வையில் இரண்டும் ஒரே விலை உடையதாக எனக்கு பட்டது. வியாபாரம் பேசினோம், வியாபாரமும் படிந்தது. பிறகுதான் எனக்கு தெரிந்தது, எழுதுகோளில் மலர்பவை இலையுதிர் காலத்திற்கு அப்பாலும் துளிர்த்து நிற்கும் என்று. அப்படி தன்னுடைய எழுத்தால் என்றென்றைக்கும் தமிழ் இலக்கிய உலகிலும் என்னுடைய நெஞ்சத்திலும் நீங்காமல் நிலைத்திருக்கின்ற என் அன்பிற்குரிய பிரபஞ்சன் அவர்களை நினைவு கூர்ந்து துவங்கப்பட்ட இந்த புத்தக வெளியீடு நிகழ்ச்சிக்கு வருகை தந்து கிட்டத்தட்ட தமிழகத்தில் மட்டுமல்ல இந்தியாவில் கூட எந்த அரசியல் தலைவரினுடைய குடும்பமும் 6:30 மணியிலிருந்து சுமார் 9 மணி வரையிலும் அமர்ந்து இலக்கியம் கேட்டதாக சரித்திரமில்லை. என்னை போல ஒரு கழக குடும்பத்து சார்ந்த பெண் என்பதையும் தாண்டி ஒரு இலக்கிய விழாவிலே 3 மணி நேரம் அமர்ந்து இங்கு என்னை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற எங்களுடைய பாசமிகு கழகத் தலைவர் அண்ணன் தளபதியினுடைய அண்ணியார் அவர்களுக்கும் என்னுடைய மின்னஞ்சல் அழைப்பையும் குறுஞ்செய்தியையும் மட்டும் கருத்திலே கொண்டு என்னை சிறப்பிக்க இங்கே வந்து அமர்ந்திருக்கின்ற என்னுடைய பிரியத்திற்குரிய கிருத்திகாவிற்கும் செந்தாமரைக்கும் என்னுடைய வணக்கம். மேடையிலே எனக்கு முன்பாக பேசிய புத்தகத்தை இங்கே வெளியிட்டு நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கி அமர்ந்திருக்கின்ற வாஸந்தி, I would like to say Vasanthi Amma, but I always see you as a young, energetic woman. இந்த நிகழ்ச்சிக்கு ஒத்துக்கொண்டது என்பது எனக்கு உள்ளபடியே மிக மகிழ்வான ஒரு விஷயம். கிட்டத்தட்ட 3-4 வருடங்களாக வெவ்வேறு சந்தர்ப்பங்களில் இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் வர வேண்டும் என்று நான் அவரை அழைத்திருந்தேன். இந்த முறை டெல்லியிலே இருந்து இங்கு வந்து கலந்து கொண்டு தன்னுடைய கருத்தையும் இங்கே பதிவு செய்திருக்கின்றார். அவர் உள்ளிட்ட மேடையிலே அமர்ந்திருக்கின்ற என்னுடைய நண்பர்களுக்கும் தங்களுடைய நேரத்தையும் தங்களுடைய இந்த மாலை பொழுதை ஒரு 3 மணி நேரம் எனக்காக ஒதுக்கி வைத்து முன்பாக அமர்ந்திருக்கின்ற பார்வையாளர்களுக்கும் என்னுடைய வணக்கம். புத்தகத்தை வாசந்தி அவர்களிடமிருந்து பெற்றுக்கொண்ட என்னுடைய மரியாதைக்கும் அன்பிற்கும் உரிய என் முனைவர் பட்ட ஆராய்ச்சிக்கான சூப்பர்வைசர் அண்ட் கைட் முனைவர் மேனாள் கல்லூரி முதல்வர், எத்திராஜ் மகளிர் கல்லூரியினுடைய முதல்வர் ஆ. நிர்மலா அவர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கமும் நன்றியும். என் வாழ்க்கையில் நான் மிக முக்கியமான முடிவுகளை எடுக்கும் பொழுதும் சமயங்களில் சோர்ந்து இருக்கின்ற காலகட்டங்களிலும் எனக்கு ஒரு தோளாக நின்று தோளோடு தோள் சேர்த்து எனக்கு வழிகாட்டிய அவர் இங்கு வந்து இந்த புத்தகத்தை பெற்றுக்கொண்டது என்பது எனக்கு கூடுதல் மகிழ்ச்சி. சிறப்பான ஒரு மாலை. புத்தகத்தினுடைய சிறப்பு பிரதிகளை பெற்றுக்கொண்ட இருவர் குறித்தும் இங்கே நான் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும். ஸ்ரீதர் ராதை என்கின்ற அவர்கள் சமூகத்திலே எனக்கு சம்பந்தியாக அறியப்படுபவர்கள். ஆனால் உண்மையிலே என்னுடைய ஆதிகாலம் தொட்டு என்னை தொடர்ச்சியாக வாசித்து கொண்டு வருகின்ற ஒரு தீவிரமான வாசகர்கள். ஒரு வாசகர்களாக அவர்கள் இந்த பிரதியை பெற்றுக்கொண்டது என்பது எனக்கு பெருமகிழ்ச்சி. இந்த அரங்கம் மேடையிலே பேசியவர்கள் தொடர்ச்சியாக சொன்னதைப் போல என் மீது அன்பு கொண்டவர்களாலும் என்னுடைய அழைப்பை ஏற்று இவள் எழுதியிருக்கின்ற விஷயம் குறித்து தெரிந்து கொள்ளலாம் என்கின்ற ஆர்வத்தினாலும் கூடியிருப்பவர்களால் நிறைந்திருக்கின்றது. நான் மிக மதிக்கின்ற கல்லூரியிலே எனக்கு, மீனாட்சி கல்லூரியிலே எனக்கு ஆசிரியர்களாக இருந்து ராணிமேரி கல்லூரியிலே தேவ my colleagues, என்னோடு பணிபுரிந்த ஆசிரிய பெருமக்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களுடைய ஆசியோடும் நண்பர்களுடைய வாழ்த்துக்களோடும் மேடையிலே தொடர்ச்சியாக என்னுடைய சிறுகதை குறித்து உறவாடிய இந்த people on dais, my friends, இவர்களுடைய கருத்துக்களாலும் என்னுடைய நெஞ்சமும் மனமும் அகமும் நிரம்பி வழிகின்றது. இந்த கணம் என்ன பேசுவது என்பது ஏற்கனவே தயாரிக்கப்பட்ட விளிம்புகளை தாண்டி சில கருத்துக்களோடு வெளியேற துடிக்கின்றது. எப்பொழுதும் என்னை இக்கட்டில் மாற்றி வைக்கின்ற நண்பர் மனுஷ்யபுத்திரன் ஒரு 5 சிறுகதைகள் எழுதியிருக்கலாமே, அதனை தொகுப்பாக போடலாம் என்ற பொழுது நான் சத்தமாக சிரித்தேன். 5 சிறுகதைகளை தொகுப்பாக போடுவது என்பதா, அது சற்று ஒரு கேலிக்குரிய விஷயமாக ஆகிவிடாதா, அல்லது அந்த 5 சிறுகதைகளுக்கும் அதற்கான தகுதி இருக்கிறதா என்று எனக்கு தெரியவில்லை. இவை அனைத்தும் ஒரு வருடத்தில் எழுதப்பட்ட கதைகள் அல்ல, ஏறக்குறைய மூன்று வருடங்களில் ஆங்காங்கு எழுதப்பட்ட கதைகள் இந்த 5 கதைகளும்.
அவர் சொன்னார், இல்லை, சிறுகதைக்கான மொழி உங்களுக்கு வசப்பட்டிருக்கிறது போல எனக்கு தோன்றுகின்றது, எண்ணிக்கை குறித்து கவலைப்பட தேவையில்லை என்று சொல்லி உற்சாகப்படுத்தி வழக்கம் போல எனக்கு பிடித்தமான ஒரு கையடக்கமான ஒரு ஹைக்கு போல இந்த தொகுப்பை கொண்டு வந்திருக்கின்றார். அவருக்கும் செல்விக்கும் அதற்கு என்னுடைய தனிப்பட்ட நன்றியும் மகிழ்ச்சியும். தொகுப்பிற்கு கூடுதல் கனம் சேர்த்தது நண்பர் ஓவியர் மணிவண்ணனுடைய ஓவியங்கள். ஒரு ஓவியராக சிறுகதைகளை படித்து உள்வாங்கி அந்த கதைகளோடு பயணித்து அவர் தீட்டியிருந்த ஓவியங்கள் தொகுப்பிற்கு வேறொரு பரிமாணத்தை கொடுத்திருக்கின்றன என்றே நான் நம்புவேன். வாசந்தி அவர்கள் பேசும் பொழுது இத்தனை சிறிய தொகுப்பா என்று கேட்ட பொழுது எனக்கு தாமஸ் பெயினும் தியோரோவும் நினைவிற்கு வந்தார்கள். I wouldn't say I can be kept on par with those giants, but இருந்தாலும் தாமஸ் பெயின் எழுதிய அந்த காமன் சென்ஸ், தியோரோ எழுதிய சிவில் டிசோபீடியன்ஸ், மெக்கின்டயர் எழுதிய the geographical pivot of history, ஐன்ஸ்டீனுடைய special relativity theory, இவை அனைத்தும் முதலில் ஒரு துண்டு பிரசுரங்களாகத்தான் வந்தன. ஒரு புத்தகத்தினுடைய மதிப்பை அதனுடைய பக்கங்களின் அளவோ அதல்லது அது கனமோ தீர்மானிக்க முடியாது என்பதிலே மாற்றுக்கருத்து உனக்கும் உங்களுக்கும் எனக்கும் இருக்க முடியாது என்றே நான் நம்புகின்றேன். அதான் it was just an எனக்குள்ளாகவும் I was also thinking aloud, எனக்குள்ளாகவும் ஆரம்பத்தில் அந்த கேள்வி இருந்தது. ஆனால் மிக தீர்க்கமாக தெளிவாக சில விஷயங்களை அல்லது வரலாற்று பக்கங்களிலே பார்க்கும் பொழுது எந்த முன்னுதாரணத்தையும் பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. உங்களுக்கான முன்னுதாரணங்களை தேடி பார்க்கும் பொழுது ஒரு தாமஸ் பெயினும் தியோரோவும் அங்கே முன்னிற்கிறார்கள். தாராளமாக இதனை ஒரு தொகுப்பாக வெளியிடலாம் என்று நான் நினைத்து கொண்டேன். கொஞ்சம் இந்த தளத்திற்குள் பயணப்படுவதற்கு முன்பாகத்தான் கைடி மாப்பசானும் ஆண்டன் செக்காவும் முன்பாக வந்து கொஞ்சம் பயமுறுத்தினார்கள். சிறுகதை தளம் என்பது ஆங்கிலேய அந்த வெஸ்டர்ன் லிட்ரேச்சரில் இருந்து நமக்கு இறக்குமதியான ஒரு வடிவம். அதிலும் உங்களுக்கு கைடி மாப்பசானை எல்லாம் மாய்ந்து மாய்ந்து படித்து பிரமித்த ஒரு பெண் சிறுகதை தளத்திற்குள் பயணப்படுவதற்கு முன்பாக மாப்பசானினுடைய உலகம் என்பது உலகம் முழுவதும் அத்துணை வாசகர்களும் வியந்து போற்றுகின்ற கதைகள் அவருடைய கதைகள். அவ்வளவு சாதாரணமாக மற்ற எழுத்தாளர்களை பாராட்டிவிட தயங்குகின்ற ரஷ்ய எழுத்தாளர்கள் கூட மாப்பசானை தூக்கி கொண்டாடி எந்த கதை எழுதினாலும், ஆண்டன் செக்கோ ஒரு இடத்துல சொல்வார், எந்த கதை எழுதினாலும் அதில் எப்படியாவது மாப்பசானுடைய சாயல் வந்து விடுகிறது என்று. அந்த தயக்கம் இருந்தது. இங்கு பார்த்தால் நம்முடைய புதுமை பித்தன் சிறுகதைகளிலே முயற்சி செய்யாத வடிவங்களோ தளங்களோ கிடையாது.
புதுமை பித்தன், மிக மதிக்கின்ற அசோகமித்திரன், கீரா ஐயா, இத்தனை பேர் புழங்குகின்ற தளம். புதுமை பித்தன் சிறுகதை தளத்திலே அத்தனையும் முயற்சித்ததை குறித்து சுந்தர ராமசாமி அழகாக சொல்லியிருப்பார். ஒரு மிகப்பெரிய திமிங்கலம் நீச்சல் குளத்திலே வாலாட்டி கொண்டிருந்ததை போல என்று. இத்தனை ஜாம்பவான்கள் தடம் பதித்திருக்கின்ற ஒரு தடத்திலே ஒரு 5 சிறுகதைகளை எழுதி அதனை புத்தகமாக நாம் கொண்டு வரும் பொழுது அது சரியான ஒரு படைப்பாக இருக்குமா, அல்லது இந்த மாதிரியான சில இனிஷியல் ஹெசிடேஷன்ஸ் அல்லது thinking inside your own self, இது மாதிரியான விஷயங்கள் இருந்தன. ஆனால் அத்தனையும் உடைத்து எறிவதற்கும் பிரபஞ்சனும் ஆண்டன் செக்காவும் தான் எனக்கு கை கொடுத்தார்கள். பிரபஞ்சன் எப்பொழுதும் கதைகள் பலவற்றை சொல்லிதான் உரைகளை நிகழ்த்துவார். அவர் ஒரு ஆண்டன் செக்காவ் கூறியதாக சொன்ன கதையை நான் நினைத்து கொண்டேன். செக்காவிடம் நீங்கள் எது குறித்தும் கதை எழுத முடியுமா என்று ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது. முடியும் என்கிறார். அவருடைய மேசை முன்பாக ஒரு ஆஸ்ட்ரே இருக்கின்றது. இந்த ஆஸ்ட்ரே குறித்து எழுத முடியுமா என்று, அது போதுமா கதைக்கு என்று. இந்த ஆஸ்ட்ரே குறித்து என்னால் பக்கம் பக்கமாக எழுத முடியும், எப்படி என்று கேட்டதற்கு அவர் சொல்லுகின்றார், இந்த பூமி பந்திலே லட்சம் கோடிக்கணக்கிலே மக்கள் பல்லாண்டுகளாக வாழ்ந்து வருகிறார்கள். ஒவ்வொருவரிடமும் ஒரு கதை இருக்கின்றது. ஆஸ்ட்ரேயை எழுதுவது என்பது ஆஸ்ட்ரேயை எழுதுவதல்ல, அது மானுட குலத்தை பற்றி எழுதுவது. ஒரு பக்கத்திலும் எழுதலாம், 3 பக்கத்திலும் எழுதலாம், 3000 பக்கங்களிலும் எழுதலாம் என்கின்றார். அதில் இருந்துதான் நான் என்னை ஸ்திரப்படுத்தி கொண்டேன். அன்பிற்குரிய நண்பர் லிபி ஆரண்யா மிக அருமையாக என்னுடைய அந்த சரடு, என்னுடைய மனம் எந்த வகையிலே இந்த 5 கதைகளிலும் ஒரு கோர்வையாக பின்னப்பட்டிருக்கின்றது, எப்படி ஒரு குழு சார்ந்த, ஒரு வெளி சார்ந்த, கூட்டம் சார்ந்த ஒரு மனுஷியாக நான் இருக்கிறேன், அது இந்த கதைகளிலே எப்படி வெளிப்படுகிறது என்பதை மிக அழகாக இங்கே பகிர்ந்து கொண்டார். மதுரையிலே இருந்து கிளம்பி வந்து இந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெற்று அத்துணை சிறப்பாக அந்த அந்த சரடை என்ன ஓட்டத்தை பிடித்தது என்பது மிக மகிழ்ச்சி. மிக்க நன்றி லிபி ஆரண்யா. உண்மை அதுதான். என் மனிதர்களுடைய வாழ்வை நான் எழுதும் பொழுது அது ஏதோ வெறும் நினைவு டவுன் the memory lane சென்று பயணம் போய் கடந்த காலத்தை பற்றி மட்டுமே எழுதுகின்ற ஒரு விஷயம் அல்ல. கடந்த காலத்தில் இருந்து என் மனிதர்களையும் மண்ணையும் அவர்களுடைய வழக்கங்களையும் கலாச்சாரங்களையும் இந்த கட்டுக்களை மீறுகின்ற எளிய மனிதர்களுடைய கட்டுக்கள் அறுபடுகின்ற, அவர்கள் முடிவெடுக்கின்ற, குறிப்பாக அந்த பெண்கள் முடிவெடுக்கின்ற தருணங்களை முன்வைக்கின்ற பொழுது it is not just a nostalgic writing of A village girl or a girl about her village. அது லோக்கல் வர்சஸ் குளோபல் என்று நான் சொல்வேன். உலகம் ஒன்று, எல்லாமே ஒற்றைமயமாக்கப்படுகின்ற இந்த சூழலுக்கு எதிராக பிராந்தியத்தன்மையை, இந்த பன்முகத்தன்மையை, என் மண்ணுக்கான ஒரு விஷயத்தை முன்வைக்கும் பொழுது அது லோக்கல் வர்சஸ் குளோபல் என்கின்ற விதத்திலே ஒரு மிகப்பெரிய பாய்ச்சலை நிகழ்த்துவதாக நான் நம்புகின்றேன். அந்த வகையில் இதனை ஒரு முக்கியமான ஒரு இலக்கிய செயல்பாடாகவும் நான் பார்க்கின்றேன். இமையம் மிக சிறப்பாக கதை சுருக்கத்தை உங்களிடையே பகிர்ந்துவிட்டு அதிலே நான் கையாண்டிருக்கின்ற சில சொற்களை, சொற்றொடர்களை பகிர்ந்து கொண்டார். அவை அனைத்தும் எங்கள் பகுதிக்கே உரிய பேசி அவர் பகிர்ந்த பொழுது PK அவர்கள் சொன்னார், இந்த சொற்றொடர்கள், இந்த வழக்காடல்கள் எங்கள் மண்ணுக்குரிய வழக்காடல்கள். விளமாகட்டும் பச்சை நாவியாகட்டும், இந்த விஷயங்கள் அத்தனையும் என்னுடைய வாழ்முறையிலே நாங்கள் பரிமாறிக்கொள்கின்ற ஒரு சொல்லாடல்கள் தான். அவற்றை நான் ஒரு கதை வடிவிலே உங்களோடு ஒரு பரிமாற்றம் செய்து ஒரு பிரதி முன்பாக வைக்கும் பொழுது ஒரு வாசகனுக்குள் என்னென்ன மாற்றங்களை நிகழ்த்துகிறது, அது வெறும் ஒரு தகவல் கடத்தலாக இல்லாமல் ஒரு கலையாக பரிணமித்து மிளிர்கிறது என்பதிலே தான் என்னுடைய ஒரு முன்னகர்வு இருக்கும் என்று நான் நம்புகின்றேன். கதைகள் நம்மை காப்பாற்ற முடியும். இதிலே நான் உங்களிடையே முன்வைக்கின்ற பெண்மணிகள் அத்துணை பேரையும் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் எங்கோ நான் சிற்சில இடங்களில் சந்தித்திருப்பேன், உரையாடி இருப்பேன். அழகம்மா, என்னுடைய சின்னம்மா, பெரியம்மா, அவர்களோடு என்னுடைய உரையாடல் அல்லது அவர்களுக்கான அவசங்களை புனைவின் மூலம் கடத்துகின்ற அந்த விஷயம். இரண்டு இடங்களிலே கனவுகளை வைத்து என்னுடைய நடை இருக்கும். அதனை லிபி ஆரண்யா தனிப்பட்ட முறையிலே என்னிடம் பகிர்ந்து கொண்டார். கனவுகள் வரும்பொழுதெல்லாம் என்னுடைய எழுத்து நடை will switch over to fantasy writing. யதார்த்தம் நம்மை இறுக்கமாக நிலத்திலே கால்பதிய வைத்து விடுகின்றது. ஆனால் கனவுகள் நம்மை மிதக்க வைக்கின்றன. அப்பொழுது நீங்கள் அந்த மொழிநடையை கையாளுகிறீர்கள் என்றவர் குறிப்பிட்டு சொன்னார். அந்த கனவுகளும் புனைவும் யதார்த்தமும் கலந்து ஒரு கதைகளாக நான் உங்களோடு உரையாடும் பொழுது என் வாழ்வினுடைய, என் பகுதி பெண்களுடைய அந்த வாழ்வின் ஒரு பகுதியை பிட்டு வைக்கும் பொழுது ஒட்டுமொத்த உலகத்தினுடைய ஒரு வாழ்வினுடைய ஒரு சின்ன இணுக்கை ஒளியை உங்களிடையே பார்க்க தருகிறேன் என்றுதான் நான் நம்புகின்றேன். தேவதச்சன் மிக அழகாக ஒரு கவிதையிலே சொல்லியிருப்பார். ஒவ்வொன்றையும் உலகில் முதல் முறையாக பார்க்கின்ற இந்த குட்டி பாப்பா தான் பார்க்கின்ற ஒவ்வொன்றையும் தாவி தாவி எடுத்து ஒளித்து வைத்துக் கொள்ளுகின்றார். தனக்கு மட்டுமே தெரிகின்ற ஒரு இடத்தில் அவளால் காலத்தையும் வெளியையும் கூட கவ்வி சென்று மறைத்து வைத்துவிட முடிகிறது என்று. ஒரு எழுத்தாளன் அப்படித்தான் இருக்க வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். எனக்கு மட்டும் தெரிந்த அந்த இடங்களை இமையம் குறிப்பிட்டு சொன்னார், காலம் அதிலே இருக்கின்றது, நேரம், யூனிட்டி ஆஃப் டைம் அண்ட் அந்த ஷேக்ஸ்பியர் சொல்லுகின்ற 3 யூனிட்டியை பற்றி அவர் குறிப்பிட்டார். என்னை பொறுத்தவரை முட்டு வீட்டிலேயும் சில கதைகளிலும் நேரம் என்கின்ற ஒன்று குறிப்பிடப்பட்டிருப்பதாகத்தான் நான் கருதுகிறேன். இருந்தாலும் அவர் சொன்னதை நான் கருத்திலே எடுத்துக்கொண்டு அடுத்த கதைகளிலே, ஏனென்றால் மிக கவனமாக நீங்கள் ஒரு கதையையோ கவிதையோ படைக்க முடியாது. படைப்பு மனம் அப்படித்தான் இயங்கும். முன் ஏற்பாடுகளோடோ முன் திட்ட வரைவுகளோடோ நீங்கள் ஒரு சிறுகதையை அல்லது ஒரு கதையை படைத்துவிட முடியாது என்று தான் நான் நினைக்கின்றேன். இருந்தாலும் சிலவற்றை அவர் சொன்ன விஷயங்களை, குறிப்பாக இந்த காலம் சார்ந்து சொன்ன விஷயங்களை நான் கருத்தில் வைத்துக் கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். வெண்ணிலா புத்தகம் கைக்கு வரவில்லை என்ற காரணத்தால் என் அன்பு சூழ் உலகு குறித்து உரையாடிவிட்டு மிக அருமையாக காந்தியினுடைய வாழ்வில் நடந்த ஒரு சம்பவத்தை சுட்டிக்காட்டி, வாழ்வின் கதவுகள் ஒரு பக்கத்திலே வெற்றி பெற்ற மனிதன் இன்னொரு இடத்திலே எப்படி தோல்வியுறுகின்றான் என்ற அந்த இடத்தை சுட்டிக்காட்டி தன்னுடைய உரையை நிறைவு செய்தார். என்னுடைய தந்தையை நான் இன்று வரை கொண்டாடி தீர்ப்பதற்கு காரணம் என்ன என்று நான் அந்த சமயம் நினைத்து பார்த்தேன். அவர் ஒரு அப்பழுக்கற்ற அரசியல்வாதி, இறுதி வரை ஒரே தலைவன் ஒரே கொடி என்ற தொண்டனாக இருந்தவர். அதிலெல்லாம் எனக்கு அசாத்தியமான பெருமை உண்டு. எங்களையும் அப்படித்தான் ஒரே தலைவர் ஒரே கொடி என்று தான் வளர்த்திருக்கின்றார், அதிலே மாற்று கருத்து இல்லை. ஆனால் எதற்காக நான் அவரை கொண்டாடுகிறேன்? அவர் அசாதாரணமான அரசியல்வாதி, அவர் மிகப்பெரிய ஒரு தொண்டனாக மிகப்பெரிய ஒரு அப்பழுக்கற்றவராக இருந்தால் என்பதற்காக மட்டுமா? இல்லை, அவர் ஒரு அசாதாரணமாக தந்தையாக அப்பாவாக இருந்தார் என்பதற்காகத்தான். எனக்கான ஒரு நேரத்தை அவர் எப்படி ஒரு தந்தையாக மகளுக்கு தந்தார், என் வாழ்க்கையிலே அவர் தந்தையினுடைய பங்கை எப்படி மிகச் சரியாக நிறைவேற்றினார் என்பதற்காகத்தான் இன்று வரை அவரை கொண்டாடுகிறேன், எடுத்துக்கொண்டு திரிகிறேன், சுமந்து திரிகிறேன் ஒரு பிச்சையைப் போல என்ற அந்த ஒரு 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 உண்மையை நான் அந்த காந்தியினுடைய கதையை நீங்கள் பகிர்ந்து கொண்ட பொழுது நான் நினைத்து கொண்டேன். நண்பர்களே, இலக்கியம் என்பது புலன்களை கூர்மைப்படுத்துகின்ற ஒரு மிக மிக அருமையான நுட்பமான ஒரு ஊடகம் என்று சொல்லப்படுவதுண்டு. என்னுடைய கதைகள், புதுமை பித்தன் மிக அழகாக காஞ்சனை புத்தகத்திலே முன்னுரையிலே சொல்லியிருப்பார், என்னுடைய கதைகள் உலகுக்கு உபதேசம் செய்து உய்விக்க வந்தவை அல்ல, பிற்கால உங்களுடைய சௌகரியமான வாழ்க்கைக்கு ஏற்பாடு செய்து வைத்திருக்கின்ற இன்சூரன்ஸ் ஏற்பாடும் அல்ல, கலைக்காக சேவை செய்ய வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு எழுதப்பட்ட உதாரண கதைகள் அல்ல, இவை வெறும் கதைகள் என்று. இவை வெறும் கதைகள்தான்.
கதைகளினுடைய வடிவ நேர்த்தி, கதைகளினுடைய உள்ளடக்கம், இவையெல்லாம் விமர்சகர்கள் பாடு. என்னை பொறுத்தவரை ஒரு சிறுகதையிலே என்னை சிராய்த்து கொண்டு போகிற அம்சங்கள் அவை ரொம்ப முக்கியம். பார்த்து அதைத்தான் சொல்லுவார். ஒரு படைப்பிலே PK அருமையாக சொன்னதைப் போல என்னை எந்த இடத்திலே அது தொட்டு உலுக்குகின்றது, அந்த ஒரு சிராய்ப்பிற்குரிய உங்களை உலுக்குகின்ற, உங்களை பைத்தியமாக்குகின்ற, உங்களை தொந்தரவுபடுத்துகின்ற அந்த இடத்திலிருந்து உங்களை நகரவிடாமல் செய்கின்ற சிறு சிறு அந்த அந்த சிதறல்கள், சிராய்ப்புகள் இருந்தால் அது எனக்கு போதுமானது என்று நான் நினைக்கின்றேன். அந்த வகையிலே உங்கள் விமர்சனத்திற்காக, உங்கள் வாசிப்பிற்காக, உங்களுடைய எல்லா விதமான கருத்துக்களையும் ஏற்றுக்கொள்கின்ற திறந்த மனத்தோடு இந்த படைப்பை உங்கள் முன்பாக வைக்கின்றேன். இதனை சாத்தியப்படுத்திய இந்த நிகழ்ச்சியை ஒரு அருமையான மாலையாக மாற்றி கொடுத்த இங்கு குழுமி இருக்கின்ற உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. குறிப்பாக கதைகளை எழுதும் பொழுது எனக்கு 2 பெண் குழந்தைகள், எப்பொழுதும் கதைகளால் கதை ஊட்டி வளர்க்கப்பட்ட, கதை சொல்லியே பழக்கப்பட்ட அம்மாவும் பெண்ணுமாக வளர்ந்தவள் நான். இந்த 2 பெண் குழந்தைகள், பெண்கள் சூழ் உலகில் நான் வளர்ந்து வளர்ந்து இன்னமும் வளர்ந்து கொண்டிருக்கும் பொழுது கதைகள் எழுதுவதற்கான அந்த அந்த ஒரு ஒரு I would say அந்த லான்ச் பேட் அல்லது அந்த ஒரு மிக தீவிரமான உந்து சக்தியும் பெண்களாக என்னுடைய குழந்தைகளும் என்னுடைய கரிசல் காட்டு பெண்களிடம் இருந்துமே நான் அதனை பெற்றேன் என்பதையும் இங்கே பதிவு செய்கின்றேன். சொல்ல முடியாத கதைகள் பல அவர்களிடம் உண்டு. சொல்ல துணிகின்ற அந்த துணிச்சலோடு அப்படியே தூக்கி போடுகின்ற கதைகள் அவர்களிடம் பல உண்டு. எளிய மனிதர்கள் தங்களுக்குரிய அறத்தோடும் அதன் திடத்தோடும் எப்படி இந்த சமூக விதிகளை தூக்கி எறிகிறார்கள், தங்களுக்கான ஒரு ஆண்கள் உலகிலிருந்து தங்களுக்கான ஒரு விடுதலையை தாங்களே, நீங்கள் தந்து நாங்கள் எடுப்பதல்ல சுதந்திரம், விடுதலை என்பது நாங்களே எங்களுக்கு வடிவமைத்துக் கொள்வது என்பதை அவர்கள் ஹார்வர்டு யூனிவர்சிட்டியில் படித்தவர்கள் அல்ல, பல்கலைக்கழகத்தின் படிக்கட்டுகளை மிதித்தவர்கள் அல்ல. ஆனால் அவர்களுக்கான அறமும் விழுமியமும் அவர்கள் மண் சார்ந்தும் அவர்களுடைய சூழல் சார்ந்தும் அவர்களுடைய அந்த வாழ்க்கையின் மீதான பிடிமானம் சார்ந்தும் அவர்கள் ஏற்படுத்தி கொண்டு அதிலே நிற்கிறார்கள் என்பதை என்னுடைய கதைகள் பேசுகின்றன என்று நான் நினைக்கின்றேன். மேலும் சிறுகதைகள் எழுதுவதற்கு பெரும் ஊக்கமாக இந்த மேடை, இதிலே கருத்துக்களை பகிர்ந்து கொண்ட நண்பர்களுடைய வாழ்த்துரைகள் எனக்கு பெரிய உத்வேகத்தை கொடுத்திருக்கின்றன. மிக குறிப்பாக நண்பர் PK முடிக்கும் பொழுது இந்த முட்டு வீடு கதை என்பது எப்படி பெண்களுக்காக கட்டமைக்கப்பட்ட அத்துணை விஷயங்களையும், be it institutions, all the institutions, மதமாகட்டும், திருமணமாகட்டும், குடும்பம் என்கின்ற நிறுவனமாகட்டும், அத்தனையையும் உடைத்து மீறுகின்ற ஒரு தனக்கான ஒரு ஒழுக்கத்தை சொல்லுகின்ற ஒரு விஷயமாக இந்த கதை இருக்கின்றது என்பதை முத்தாய்ப்பாக சொன்ன அந்த விஷயத்தை நான் மிக மிக பொக்கிஷமாக என்னுடைய மன அடுக்குகளில் பொதிந்து வைத்திருப்பேன்.
நண்பர்களே, தோழிகளே, மேடையில் அமர்ந்திருப்பவர்களே, இவ்வளவு நேரம் பொறுமையாக எனக்கான நேரத்தை ஒதுக்கி கொடுத்த அண்ணியாரின் குடும்பத்தாரே, உங்கள் அனைவருக்குமான நன்றியை, நெகிழ் நன்றியையும் நிறைவான அன்பையும் இந்த ஒரு சிறிய கவிதையோடு நான் முடிக்கின்றேன். தங்க முலாம் பூசிய நடனக்காரி போல இந்த மாலையிலே இரவு நுழைந்திருக்கின்றது. என்னுடைய ஆவலினுடைய பூர்த்தி சமீபத்தில் இப்பொழுது பூர்த்தியாகிவிட்டது, நிறைவடைந்து விட்டது. சேர்ந்து விழிப்படையும் வேளையில் குளிர்ச்சியும் நிறைவும் தான் வாழ்வின் மிகச்சிறந்த பரிசு. என்னை சேர்ந்து விழிப்படைய வைத்திருக்கின்ற, எனக்கு நிறைவையும் குளிர்ச்சியையும் தந்த இந்த மாலை எனக்கு மிக முக்கியமான மாலை. பங்கு பெற்ற அத்தனை பேருக்கும் அன்பும் நன்றியும் நிறைவான நெகிழ் நன்றியும். வணக்கம்.